அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என வேண்டி குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இது ஒரு பெண் ஜாதகம். 25 வயசு 5 மாசம் 7 நாள் ஆகுது. பிறக்கும்போது ஜென்ம லக்கணம் கடகம். வயது கேட்ட லக்கணம் அப்படிங்கிறது கன்னி லக்கணமா அமைஞ்சிருக்கு. அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த ஏழு லக்னாதிபதி யாரு? ஜாதகருக்கு புதன். 1ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற புத பகவான் ஏழுபிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகருடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே தொழில் சார்ந்த விஷயமா இருக்கும். தொழிலுக்குண்டான முயற்சியும் ஜாதகர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இந்த ஜென்ம லக்கணத்துல இந்த 3ஆம் பாதம் வரும்போது ஜாதகருக்கு திருமணம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தையும் தொழில் சார்ந்த எண்ணங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிற காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்கும். சரி, இப்ப லக்னாதிபதி 3ஆம் பாவத்துல நல்ல இடத்துல இருக்கிறார். இந்த ஜாதகத்துக்கு நட்சத்திராதிபதி யாரு? சந்திரன். இந்த புதனுக்கு 7, 8, 9ஆம் இடத்துல சந்திரனும், சந்திரனுக்கு 1, 2, 3, 4, 5ஆம் இடத்துல அந்த புதன் இருப்பது 5, 9 இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால ஜாதகருடைய உடம்பும் ஜாதகரை இயக்கக்கூடிய அம்சமான புத்தி புள்ளியும் ஜாதகருக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனால ஜாதகருக்கு இவருடைய கேட்ட கேள்வி இந்த காலகட்டத்துல பதில் இருக்குமா அப்படின்னா பதில் இருக்கும். ஏன்? இந்த லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் 6, 8 இல்லை. அப்ப 5, 9 இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு அந்த பாக்கியத்தையும் ஜாதகருக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த 7 லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் அமைக்கும். சரி, இப்ப கல்யாணம் அப்படின்னு சொல்லும் போது ஜாதகருக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறோம். இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். இந்த குருபகவான் எங்க இருக்கிறார்? 7க்கு 12ல, 7 லக்கணத்துக்கு 6ல. அப்ப ஜாதகருக்கு 7க்கு 12ல இருக்கும்போது இந்த பெண்ணுக்கு வரன் எங்க பார்க்கணும்? வெளிநாடுகள்ல பார்க்கணும், வெளியூர்ல இருக்கணும், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளையாத்த அமைக்கணுமே தவிர உள்ளூர்ல இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஜாதகருக்கு மாப்பிள்ளை வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. சரி, இப்ப இந்த 7 லக்கணத்துக்கு 7க்கு புதன் வந்து இங்க இருப்பது நல்லதா அப்படின்னா 7க்கு 9ஆம் இடத்திலையும் 7 லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கும்போது ஜாதகருக்கு வரன் நல்ல நிலையில் அமையக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டம் உருவாக்கும். சரி, இப்ப அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம் நவாம்ச புள்ளி எங்க போகும்? 10ஆம் இடத்தை தொடும், இங்கதான் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல கல்யாண வரனை செய்யணும்ல, 1, 4 7 10 போகும்போது வரனை செய்யணும்ல, கல்யாணம் நடக்கணும்ல அப்படின்னா இந்த லக்னாதிபதியான புதனுக்கு 8ல இங்க நவாம்ச புள்ளி போகும்போது கல்யாணத்தை நடத்துமா? நடத்தாது. சரி, அப்ப இந்த அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரணும். 4ஆம் பாதம் எங்க வரும்? இங்க வரும். அப்ப இந்த ஜென்ம லக்கணத்தை இந்த நவாம்ச புள்ளி தொடும் காலகட்டத்துல, ஜென்ம லக்கணம் என்ன? கடக லக்கணம். இந்த கடக லக்கணத்தை அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம் தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல கல்யாணத்தை நடத்தும். அது எப்ப?
26 ஜூன் 2024ல 5 ஆகஸ்ட் 2025க்குள்ள இந்த பெண்ணுக்கு வெளிநாடு சம்பந்தமான மாப்பிள்ளையா பார்த்தா இந்த காலகட்டம் அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரும்போது ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கும். சரி, இப்ப எந்த காலகட்டங்கள்ல எங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொன்னா இந்த ஏபி அப்படிங்கிற அச்சய பாவகம் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னா புனர்பூசம் 3ல போகுது. இந்த ஏழு லக்கணத்துக்கு 6ஆம் பாவத்துல அந்த குரு பகவான் இங்க இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டம் நடக்குமா? நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த காலகட்டம் இங்க இருந்து இந்த ஏபி லக்கணம் இங்க வரக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் ஒரு 3 மாச காலகட்டம் இருக்கு. இந்த 3 மாசத்துக்குள்ள இந்த ஏபி இங்க வந்துடும். இந்த ஏபி அட்சய பாவமும் அட்சய லக்கணமும் ஒன்னா போகக்கூடிய காலகட்டத்திலையும் ஏஆர்பி 11ஆம் இடத்துல போகுது. நவாம்ச புள்ளியும் கரெக்டா 11ஆம் இடத்துல வருது. 2 5 8 11 சம்பந்தப்பட்ட வகையில வரும்போது ஏற்கனவே வரனை தொலாவி வச்சிருந்தாலோ இல்ல வரனை பார்க்கக்கூடிய காலகட்டம் திடீர் திருமணமாக 2 5 8 8 11 திடீர் திருமணமாக அமையக்கூடிய வாய்ப்பையும் யோகமான அமைப்பையும் ஒரு சில காலகட்டங்கள்ல ஜாதகருக்கு கொடுக்கும். அதனால ஜாதகருக்கு இந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு கல்யாண காரியம் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதுல பர்டிகுலரா இந்த ஏபி இங்க தொடக்கூடிய காலகட்டமான 26 ஜூன் 2024ல இருந்து 29 ஜூலை 2024க்குள்ள கண்டிப்பாக கல்யாணம் நடந்துவிடும். ஏன்னா அந்த வந்தவர்களிடம் சொல்லப்பட்டது. ஏன்னா இந்த ஏபில சந்திரனுடைய புத்தி, சந்திர தசை, சந்திர புத்தி, சந்திர அந்தரம், சந்திர பிராணம், சந்திர சூட்சமம் அப்படிங்கிற காலகட்டமா போறதுனால இந்த லக்கணத்துக்கு 11ல அந்த சந்திர பகவான் இருக்கிறதுனால மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அப்பெண்ணுக்கு அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானத்தையும் இந்த காலகட்டத்துல உருவாக்கி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எது சம்பந்தமா? திருமண சம்பந்தமா. அப்ப கல்யாணம் எப்ப நடக்கும்? பர்டிகுலர் தேதியில 26 ஜூன் 2024ல 5 ஆகஸ்ட் 2025க்குள்ள அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஜென்ம லக்கணத்தை தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த லக்னாதிபதி 7 லக்னாதிபதிக்கு 7 8 9ஆம் பாவத்துல அந்த நவாம்சப்பள்ளி செல்லும் காலம் ஜாதகருக்கு கல்யாணத்தை நடத்தி கொடுக்க காலகட்டமாக இருக்கும். சரி, இதுல ஏன் யாரு தடையா இருக்கு அப்படின்னா 2 9 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் அப்பா அப்படிங்கிற 7 8 9ஆம் இடம் அப்பாங்கிறத இந்த ஜாதகருக்கு எதிர்பார்ப்புகளோட உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப அப்பா தான் ஜாதகத்துக்கு கல்யாணம் நடக்காம தடை செய்கிறார். அப்ப தடை செய்யக்கூடிய காலகட்டமா இருந்தாலும் ஜாதகருக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்டவரான அப்பா தான் தடை செய்கிறார். சூரியன் 12 கூடிய விரையாதிபதி அவரும் அங்கே உட்கார்ந்து இந்த வீட்டுல வரக்கூடிய உறுப்பினர்களை தடை செய்யக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு உருவாகுது. அப்ப ஜாதகருடைய அப்பா வரனுக்கு வரக்கூடிய எப்படிப்பட்ட வரனா பாக்குறாரு? நல்ல வருமானம் இருக்கணும், வீடு, சொத்து, பூமி, வண்டி, வாகனம், அதே மாதிரி தோட்டம், தோப்பு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களா நல்ல நிறைந்து இருக்கக்கூடிய மாப்பிள்ளையா எனக்கு வேணுங்கிற எதிர்பார்ப்போட ஜாதகத்துல இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால ஜாதகருக்கு அப்பா மூலியமான தடையே அதிகமாக இருக்கும். அதனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமான மாப்பிள்ளையை பார்த்தாலும் வரன் தேடும் போது ஜாதகருக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால் இந்த அஸ்த நட்சத்திர நாலாம் பாதம் ஜாதகருக்கு கல்யாணம் முடியும் அப்படின்னு ஜாதகருக்கு சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.